வணக்கம், நமஸ்தே. என் பெயர் டாக்டர் அர்ச்சனா. இன்றைய காணொளியில் பூஞ்சை எதிர்ப்பு மருந்தின் செயல்பாட்டின் வழிமுறை மற்றும் பூஞ்சை தொற்று எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு கூறுவேன். அந்த முழு செயல்முறையையும் டிஜி அனிமேஷனுடன் விளக்குகிறேன். இரண்டாவதாக, பூஞ்சை தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு எங்கே? நீங்கள் ருத்ரமணி ஆயுர்வேத களிம்பை ஆர்டர் செய்ய விரும்பினால் எங்கிருந்து எப்படி ஆர்டர் செய்யலாம்? இந்த தகவலையும் இறுதியில் தருகிறேன். சரி, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்ப்போம். செல் சவ்வு, செல் சுவர் பெர்கோஸ்டெரால் என்ற நொதியால் உற்பத்தி செய்யப்படும் ஒரு அத்தியாவசிய ஸ்டெரால் ஆகும். மேலும் இது சவ்வுகளுக்கு வலிமை மற்றும் நிலைத்தன்மையை வழங்குகிறது. குளுக்கன் சின்டேஸ் வளாகம் என்பது சவ்வுகளில் காணப்படும் ஒரு புரதமாகும். இது பீட்டா 1,23 குளுக்கோசால் ஆனது. அசோல் மருந்துகள் பல வகையான பூஞ்சை தொற்றுகளுக்கு எதிராக பயனுள்ளதாக இருக்கும். அவை பூஞ்சை சைட்டோக்ரோம் P450 ஐ சார்ந்திருக்கும் புரோட்டீன் ஏ டைமெதிலேஸ் நொதியை தடுக்கின்றன. இது உதவுகிறது. ஆம்போடெரிசின் என்பது எர்கோஸ்ட்ரோலுடன் வலுவாக பிணைக்கும் ஒரு மருந்து. இதற்குப் பிறகு பல ஆம்போடெரிசின் மூலக்கூறுகள் ஒன்றிணைந்து சவ்வில் சிறிய துளைகளை உருவாக்குகின்றன. இந்த விதைகளிலிருந்து அமினோ அமிலங்கள், பொட்டாசியம் பெறப்படுகின்றன. எக்கினோகாண்டின்கள் அல்லது கினோகாண்டின்கள் மருந்துகள் பீட்டா 3 குளுக்கன் உருவாவதை தடுக்கின்றன. இந்த குளுக்கன் உருவாகாத போது அது கைட்டினுடன் குறுக்கு இணைப்பு கொள்ள முடியாது. இது செல் சுவரை பலவீனப்படுத்துகிறது. உங்களுக்கு முன் வழங்கப்பட்ட படத்தின்படி இருப்பினும் இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ள பகுதிகளில் பூஞ்சை தொற்று ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது. மூக்கில் தொற்று ஏற்படுவது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். இதிலிருந்து நிவாரணம் பெற முதலில் பாதிக்கப்பட்ட பகுதியை சுத்தமான தண்ணீரில் நன்கு கழுவவும். இதற்குப் பிறகு ருத்ரமணி களிம்பை பூசவும். பாதிக்கப்பட்ட பகுதியில் அரிப்பு ஏற்பட்டால் அதை சொரிந்து விடாதீர்கள். ஏனெனில் இது உடலின் மற்ற பகுதிகளுக்கும் தொற்று பரவக்கூடும். சொறிவதற்குப் பதிலாக பாதிக்கப்பட்ட கழுத்தில் ஒரு நாளைக்கு 2 முறை ருத்ரமணி ஆயுர்வேத தைலத்தை மெதுவாகத் தடவவும். முதுகில் பூஞ்சை தொற்றுகள் பொதுவாக சூரிய ஒளி மற்றும் வியர்வையின் வெளிப்பாடு காரணமாக ஏற்படுகின்றன. ஆனால் இப்போது ருத்ரமணி ஆயுர்வேத களிம்பு கிடைப்பதால் கவலைப்படத் தேவையில்லை. இந்த தைலத்தை ஒரு நாளைக்கு 2 முறை காலையிலும் மாலையிலும் பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவுவது உங்களுக்கு உதவும். உங்கள் அந்தரங்க பாகங்கள் அல்லது தொடைகளில் பூஞ்சை தொற்று ஏற்படும் போதெல்லாம் இதற்கு முக்கிய காரணம் இறுக்கமான பேண்ட் அணிவதாக இருக்கலாம்.
குறிப்பாக தொடைகள் போன்ற இடங்களில் தொற்று ஏற்பட்டால் உடனடியாக rudramani ஆயுர்வேத களிம்பை பயன்படுத்துங்கள். அதை பயன்படுத்துங்கள். ஒரு பெண் குழந்தை பெறும்போது அவளது உடலில் எஞ்சியிருக்கும் தழும்புகளை rudramani ஆயுர்வேத களிம்பு உதவியுடன் எளிதாக அகற்றலாம். இந்த தைலத்தை தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் சருமம் மீண்டும் முன்பு போலவே பளபளப்பாகவும் அழகாகவும் மாறும். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் நீங்கள் காணக்கூடியது போல rudramani ஆயுர்வேத களிம்பு எவ்வாறு திறம்பட செயல்படுகிறது மற்றும் அதன் வேர்களிலிருந்து தொற்றை ஒழிப்பதில் உதவுகிறது. எனவே நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? உடனடியாக Ved Pharma வலைத்தளத்திற்குச் சென்று காணொளியில் காட்டப்பட்டுள்ளபடி உங்கள் தொலைபேசியில் Ved Pharma இன் இல் தேடவும். இதற்குப் பிறகு வேத் பார்மாவின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் திறக்கப்படும். அங்கே போய் rudramani ஆயுர்வேத களிம்பு டைப் பண்ணு. இணையதளத்தில் rudramani ஆயுர்வேத களிம்பு உங்கள் வீட்டிற்கு டெலிவரி செய்யப்படும். நீங்கள் அமேசான், பிளிப்கார்ட், மிஷோ மற்றும் ஜியோமார்ட் ஆகியவற்றிலிருந்து rudramani ஆயுர்வேத தைலத்தையும் ஆர்டர் செய்யலாம். ஆனால் நீங்கள் வேத் பார்மாவின் வலைத்தளத்திலிருந்து ஆர்டர் செய்தால் பணத்தை மிச்சப்படுத்த உதவும் தள்ளுபடியும் கிடைக்கும். இந்த காணொளியில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவுசெய்து இந்த காணொளியை லைக் செய்யவும், பகிரவும், குழு சேரவும்.